Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம் அழகு.
வணக்கம் பிருத்திவி.
இன்னைக்கு சீமானது வீட்டில் நோட்டீஸ் ஒட்ட போன போலீஸார், அதுக்கப்புறம் நடந்த தள்ளுமுள்ளு, அதுக்கப்புறம் கைது, அதுக்கப்புறம் பேட்டின்னு அடுத்தடுத்து பல பரபரப்புகளை அந்த ஒரு சம்பவம் ஏற்படுத்தியிருக்கு.
ம். ஆமா.
அதற்கு பின்னணியில் பல விவகாரங்கள் பேசப்பட்டு வருது.
ம்.
அதே நேரம் சீமான் தொடர்பாக கொடுத்த பேட்டி, சீமான் கட்சி தொண்டர்கள், இந்த மாதிரி பல விவகாரங்கள் பேசப்பட்டு வருது.
ம்.
அதே மாதிரி தமிழகத்துக்கு வர்றதா இருந்த மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானோட பயணத்திட்டமும் ரத்து பண்ணப்பட்டிருக்கு.
ம். ஆமா.
அதனுடைய பின்னணி என்னங்கிறதையும் பேசிடுவோம். அதே மாதிரி இந்தியாவை காப்பாற்றினது கோட்சே தான் அப்படின்னு பதிவு போட்ட ஒரு பெண் பேராசிரியருக்கு டீனாக பதவி உயர்வுலாம் கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆ. ம். ம்.
அதெல்லாம் பெரிய அளவில் ஒரு சலசலப்பு ஏற்படுத்தியிருக்கு. மகாராஷ்டிராவில் மீண்டும் என்டிஏ கூட்டணிக்குள்ள ஒரு பெரிய குழப்பம் ஏற்பட்டிருக்கு.
ம்.
இது எல்லாத்தையும் விரிவாக பேசிடலாம். Welcome to sensation.
Prithvi, இன்னைக்கு தமிழக அளவுல மறுபடியும் சீமான் தான் லைம்லைட்ல இருக்காரு. தமிழகம் முழுக்கவே தலைப்பு செய்தி ஆயிருக்காரு. என்ன காரணம்னு கேட்டீங்க அப்படின்னா, அவரோட வீட்ல நடந்த ஒரு விவகாரம் தான். அதாவது ஒரு வழக்கு அவருக்கு அகைன்ஸ்டா போயிட்டு இருக்கு இல்லையா? நடிகை vijayalakshmi பதிந்த வழக்கை வந்து நீதிமன்றம் விசாரிச்சுட்டு இருக்காங்க. அந்த நீதிமன்ற உத்தரவுப்படி இன்னைக்கு வந்து சீமான் ஆஜராயிருக்கணும் விசாரணைக்கு. ஆனா இன்னைக்கு ஆஜராகல. அவர் கட்சி வேலையா கிருஷ்ணகிரி மாவட்டம் போயிட்டார் போல, அதனால ஆஜராக முடியல அவரால். இதுக்கு வந்து வளசரவாக்கம் காவல்துறையினர் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவரோட வீட்டுல வந்து நோட்டீஸ் ஒட்டுறாங்க. இந்த மாதிரி இன்னைக்கு ஆஜராகல அப்படின்னா நாளைக்கு ஆஜராகுங்கன்னு சொல்லிட்டு நோட்டீஸ் ஒட்டுறாங்க. இந்த நோட்டீஸ் ஒட்டினதுக்கு அப்புறம் தான் அவரோட வீட்டுல வந்து பல்வேறு சம்பவங்கள் அடிதடியே நடந்திருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவிற்கு அந்த நோட்டீஸ் வந்து கிழிக்கப்படுது. கிழிக்கப்பட்டதுக்கு அப்புறம் போலீஸ்காரங்க வீட்டுல போய் பார்த்த உடனே அந்த வீட்டு காவலாளி வந்து போலீஸ்காரங்களை தாக்குறாங்க. அப்புறம் மீண்டும் 2 பேருக்குள்ள மோதல் ஏற்படுது. அதுக்கப்புறம் அந்த காவலாளி அரெஸ்ட் பண்ணிட்டு போலீஸ்காரங்க கூட்டு போறாங்க. அவர் கையில துப்பாக்கி இருக்கு. இந்த மாதிரி பல திருப்பு முனைகள் இன்னைக்கு வந்து சீமான் வீட்டை சுத்தி நடந்திருக்கு. இந்த விவகாரம் என்பது தமிழகம் முழுக்க தலைப்புச் செய்தியா மாறி இருக்கு.
இதில் ஃபஸ்ட்டு வந்து இந்த சம்பவம் நடக்கிறப்பயே சீமானது மனைவி கயல்விழி ஓடி வந்து போலீஸார்ட்ட சாரி சார் அப்படிங்கிறாங்க.
ம்.
ஆனால் அவர் கேட்குற நிலைமையில இல்லை. ஏன்னா அவர் எப்படி அடிச்சிருக்காரு பாருங்க அப்படிங்கிற மாதிரி காட்டிட்டு போறாரு.
ம். என்ன சாரின்னு சொல்லிட்டு கடுமையா கிளம்பி போயிடுறாரு.
இதில் வேறு சில கோணங்களும் சொல்லப்படுது. என்னன்னா, முதல்ல வளசரவாக்கம் போலீஸார் தான் வந்து இந்த நோட்டீஸ் ஒட்டியிருக்காங்க.
ம்.
அதுவே ஒரு சர்ச்சைக்குரிய விவாதமாக தான் பார்க்கப்படுது.
ம்.
ஆள் வீட்டில் இருக்கிறாங்க, இருக்கும் பொழுது எதுக்கு நோட்டீஸ் ஒட்டணும்? வெளியில் நோட்டீஸ் ஒட்டுறீங்கன்னா அப்போ சீமானை வந்து இது தொடர்பான வழக்கில் அவர் இருக்காருங்கிற மாதிரி அவர் அவமதிக்கிற நோக்கத்தில் தான் ஒட்டுறீங்களா அப்படிங்கிற கேள்வியும் அவர் சார்பான கட்சிக்காரங்க கேட்டு வராங்க.
ம். ம்.
ஏன்னா ஆள் இருக்கும் பொழுது ஆள்கிட்ட கொடுத்துட்டு போக வேண்டியதானே, எதுக்கு கேட்டில் வந்து ஃபர்ஸ்ட் நோட்டீஸ் ஒட்டுறீங்க?
ம். ம்.
வளசரவாக்கம் போலீஸார் வந்தாங்க, நோட்டீஸை பிச்சு அவங்க ஏன்னா நோட்டீஸ் ஒட்டி அடுத்த 2 நிமிடங்கள்லேயே அந்த நபர் பிச்சு தான் சொல்லப்பட்டுச்சு.
ஆமா.
அதற்கு அந்த பக்கம் கயல்விழி தான் நின்று சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா. அந்த நோட்டீஸ கிழிக்க சொன்னதே கயல்விழின்னு சொல்றாங்க. ஆமா.
ஆமாம், அந்த வீடியோவில் அப்படி பதிவாயிருக்கு.
ம்.
அதனால அது கிழிச்சதுனால அவரை உடனே கைது பண்ணி அழைச்சிட்டு போயிட்டாங்க.
ஆமா.
இது ஒரு செட்டு, இந்த சம்பவம் முடிஞ்சிடுச்சு. அடுத்த சம்பவம் பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் இன்ஸ்பெக்டர், நீலாங்கரை இன்ஸ்பெக்டர் வந்து வராரு.
ம்.
அவர் வந்து சம்பவ இடத்துல வந்து நேராக போய் கதவை திறக்கிறாரு. கதவு உள்ள லாக் பண்ணியிருக்காங்க. அப்போ தம்பி கதவை திறங்க அப்படிங்கிறாரு.
ம்.
கதவை திறந்த அடுத்த செய்யணும் அவர் தனியாக தான் வராரு, வேற யாரும் கூட வரல. ஆனால் 2 அன்யூனிஃபார்ம்டு போலீஸா அல்லது வேறு யாருன்னு தெரியல, அவங்களோட வராரு.
ம்.
உள்ளே போயிட்டு கதவை திறந்தோடனே அந்த அங்கே இருக்கக்கூடிய அந்த எக்ஸ் சர்வீஸ் மேன் அமல்ராஜ் அவர் வந்து கதவை இல்லை சார் இப்போ எதுக்கு சார் ஏதோ கேட்குறாரு.
ஆமா. ம்.
உடனே அவர் அவரை தள்ளி ஃபர்ஸ்ட் தாக்குதல் இவர் தான் அவர் தாக்குறதை பார்க்க முடியுது. அதற்கப்புறம் அவர் வந்து இன்னொரு நபரை அடிக்கிறாரு. அவர் போலீஸா என்னங்கிறதுன்னு தெரியல, ஏன்னா அவர் அன்யூனிஃபார்ம்டாக இருக்காரு. அது மாதிரி உள்ள செய்தி சேகரிக்க உள்ளுக்குள்ள இருந்த ஒரு பத்திரிகையாளரையும் அந்த போலீஸ்காரர் மிரட்டுறாரு, போங்க போங்க இங்கே நிற்கக்கூடாது அப்படின்னு.
ம்.
அதுக்கப்புறம் விட்டுட்டு போயிடுறாரு.
ம்.
ஸோ இது வந்து ஒரு பெரிய அளவில் விவாத பொருளாக மாறி இருக்கு, பல விவாதங்களை ஏற்படுத்தியிருக்கு.
ம்.
ஆள் இல்லாதப்ப கேட்டில் நோட்டீஸ் ஒட்டது வேற, ஆள் இருக்கிறப்ப எதுக்கு கேட்டில் ஒட்டணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி.
ம்.
ரெண்டாவது, ஒரு போலீஸார் போயிட்டாரு, அடுத்து விசாரிக்க வந்தவர் விசாரிக்கிறதுக்கு முன்னாடியே அங்கே இருக்கக்கூடிய செக்யூரிட்டி அடிக்கிறாரு.
ம்.
அது வந்து சீமான் மீது அரசியல் வழக்காக இருந்தாலும் அவரை ஏன் தாக்கணும் அப்படிங்கிற கேள்விகளும் எழுந்திருக்குதுல.
இதுக்கு விளக்கம் கொடுக்குற விதமா சீமான் தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க எதுக்கு நோட்டீஸ் கிழிச்சோம் அப்படின்னா, அந்த தகவல் வந்து எங்கள்கிட்ட சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு அப்புறம் தான் நோட்டீஸை கிழிச்சோம். இது சட்டப்படி தவறு கிடையாது. நோட்டீஸ் கிழிச்சது உண்மைதான், சட்டப்படி தவறு கிடையாது. ஏன் கிழிச்சோம்னா தகவல் சொன்னதுக்கு அப்புறம் தான் கிழிச்சோம்னு சொல்லிட்டு அவர் ஒரு வாதத்தை வைக்கிறார். இந்த கேள்வி வந்து
அதான் சொல்றாங்க. அவர் நீங்க சொல்ற மாதிரி சொல்றாரு, நோட்டீஸ் ஒட்டினாங்க, நாங்க என்ன விஷயங்கிறத பார்த்துட்டோம், அப்புறம் கிழிக்கலாம், அதுல ஒன்றும் இல்லைங்கிறாங்க.
ஆமா, அதுக்கப்புறம் கிழிச்சிட்டோம்.
ஆனால் நோட்டீஸ் ஒட்டின 2 செகண்ட்ல எதை படிச்சீங்க, என்னத்தை பார்த்தீங்க, ஏன் கிழிச்சிங்க அப்படிங்கிற கேள்வியும் அங்கே எழுப்பப்படுது.
ம். ஆமா.
அதே சமயத்துல கிருஷ்ணகிரியில செய்தியாளர்களை சந்திச்சு சீமான் பேசிட்டு இருக்காரு.
ம்.
அப்போ வந்து அவர்கிட்ட ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது. இது மாதிரி திருமாவளவன் ஒரு கருத்து சொல்றாரு, அதாவது சினிமாவில் ரிட்டையர்ட் ஆனவங்க தான் அரசியலுக்கு வராங்க அப்படிங்கிறாரு, இதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு கேட்குறப்ப யார் சொன்னா, அண்ணன் சொன்னாப்லையா, அவர் 2-3 படத்தில் நடிச்சிருப்பாரு, அதனால அப்படி சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிற வகையில் முதல் முறையாக சீமான் வந்து திருமாவை விமர்சிக்கிறதையும் பார்க்க முடியுது.
ம். ம். ம்.
இதுக்கு அடுத்த கட்டத்தில் தான் செய்தியாளர் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இதை பற்றி என்ன சொல்றேன்னு கேட்குறப்ப தான் நான் தான் வரேன்னு சொன்னேனே, அதுக்குள்ளே ஏன் அப்படி பண்ணுறாங்க, நான் வரேன்னு தான் சொன்னேன், அதுக்குள்ளே அவசரப்பட்டு எதுக்கு போலீஸார் நோட்டீஸ் ஒட்டணும், இப்போ நாளைக்குள்ளே வரலன்னா என்ன பண்ணுவீங்க, நாளைக்கு நான் வரமாட்டேன் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு மறுபடியும் கேட்குறாரு.
ம். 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 என்ன பண்ணுவீங்க? ஆமா.
அப்புறம் நீதிமன்றங்கள் நீதிபதிகளெல்லாம் விமர்சிக்கிறாரு அந்த பேச்சில்.
விமர்சிக்கிறாரு.
அப்படி அடுத்தடுத்த கட்டத்தில் பரபரப்பாக இருக்கிற நேரத்தில் தான் அங்கே வந்து கைதானார்ல அமல்ராஜ், அவரது மனைவி ஒரு பேட்டி கொடுக்குறாங்க.
ஆமா.
இது வந்து என் கணவர் வந்து எல்லை பாதுகாப்பு படை வீரராக இருந்தார், நாட்டுக்காக இருந்தவர் இப்படி கொண்டாந்து அசிங்கப்படுத்திட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி இது வேறொரு தளத்துக்கு இந்த மோதல் அழைச்சிட்டு போகிறாங்க.
ம்.
போலீஸ் வெர்சஸ் ராணுவம் அப்படிங்கிற மாதிரியும் அழைச்சிட்டு போகிறாங்க.
ராணுவம் அந்த மாதிரி கூட. இல்ல, சீமான் இன்னொரு பாயிண்ட் என்ன பதிவு பண்றாரு அப்படின்னா, என்ன அசிங்கப்படுத்துறா நினைச்சு வந்து திமுக அரசு தன்னைத்தானே அசிங்கப்படுத்திக்குது, நான் எங்க போக போறேன், இங்க தானே இருக்கேன் அப்படின்ற மாதிரி விளக்கம் கொடுக்குறாரு. இது நாளைக்கு, இன்னைக்கு ஆஜராயிருக்கணும், ஆஜராகல, நாளைக்கு மீண்டும் ஆஜராகணும்னு சொல்லிட்டு தான் நோட்டீஸ்ல கொடுத்துருக்காங்க.
ஆமா.
ஸோ இந்த நோட்டீஸ் படி நாளைக்கு சீமான் ஆஜராவாரா, இல்ல அவர் சொன்னபடி நாளைக்கும் புறக்கணிப்பாரா அப்படின்னு நாளைக்கு தான் பார்க்கணும்.
ஆனா என்ன சொல்லப்படுது போலீஸ் வட்டாரங்கள்னா, ஒருவேளை அவர் நாளைக்கு புறக்கணிச்சாருன்னா கைது பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ப தகுந்த வட்டாரங்கள்ல செய்தி வெளியாகுது.
கைது பண்ண கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா நீதிமன்றம் கொஞ்சம் காட்டம் கட்டியிருக்காங்க. என்னதான் புகார்தாரர் விஜயலட்சுமியே இந்த வழக்கை வாபஸ் வாங்கினாலும் இந்த வழக்கை விசாரிக்கிறதுக்கு போலீஸ் உரிமை இருக்கு.
நீங்க விசாரிச்சு 12 வாரத்துல அறிக்கை தாக்கல் பண்ணணும்னு சொல்றாங்க இல்லையா?
ஏன்னா 2000 ஆமா.
நீதிமன்றத்தோட மேற்பார்வையில நடக்கிறதுனால இதுல இருந்து சீமான் வந்து அவ்வளவு எளிதா தப்பிக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அதாவது 2011ல ஒரு முறை வழக்கு புகார் தாக்கல் பண்ணாங்க.
ம்.
அதுக்கப்புறம் 2023ல ஒரு முறை பண்ணாங்க. 2 முறையுமே வாபஸ் வாங்கிட்டாங்க. அதுதான் சீமானுடைய வாதமா இருக்கு.
ம், ம்.
2 முறை புகார் கொடுத்தாங்க, 2 முறை வாபஸ் வாங்குறாங்க. இதுல என்ன உண்மைத்தன்மை இருக்கும்? என்ன மாதிரி பல பேர் அவங்க சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற வகையில் சீமான் தரப்பும் ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க.
ம்.
இது வந்து ஒரு வன்கொடுமை வழக்கு, நடிகை கொடுத்த வழக்குங்கிறத தாண்டி இப்போ வேறொரு பரிமாணத்தை அந்த வழக்கு பார்த்துருக்கு.
ஆமா.
இதை அடுத்து சீமான் வீட்டில் பல தொண்டர்கள் வந்து குவிஞ்சிக்கிட்டே வராங்க. அடுத்தடுத்து மகளிர் அணி நிர்வாகிகள் குவிஞ்சிட்டு இருக்காங்க.
ம்.
இதை அடுத்து இப்போ சீமான் வீட்டில் போலீஸ் பாதுகாப்பு, குறிப்பாக பெண் போலீஸ் வந்து குவிக்கப்பட்டிருக்காங்க.
ம்.
இப்படி அடுத்தடுத்த கட்ட நகர்வுகள் வந்து இது பெரிய அளவில் இந்த விஷயத்தை மாற்றிட்டே இருக்குது. அதே மாதிரி நம்ம சீமான் பேசுகிறதோம் இல்லையா, அதில் சம்பந்தப்பட்ட அந்த ஆய்வாளர் பிரவீன் ராஜேஷ் அவரை பற்றி சில தகவல்கள்லாம் வெளியாயிட்டு இருக்கு.
ம். ஆமா. ம்.
1991ல ராஜீவ்காந்தி முன்னாள் பிரதமராக இருந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்தபோது இங்கே ஸ்ரீபெரும்புதூரில் கொலை செய்யப்பட்டார் இல்லையா, அந்த வழக்கில் அதில் வந்து அவருடன் சேர்ந்து மேற்கொண்டு ஒரு 15 பேரும் இறந்து போனாங்க.
ம். ஆமா. ம்.
அதில் ஒருத்தர் தான் அப்போ இன்ஸ்பெக்டராக இருந்த ராஜகுரு, அவரது மகன் தான் இவர் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது.
ம். ம்.
சமீபத்தில் ராஜீவ்காந்தியை போட்டதே நாங்கள் தாண்டா அப்படின்னு சீமான் பேசி அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் அவரே பின்வாங்கின நிலையில் இப்போ இதோடு அதெல்லாம் சேர்த்து இணைத்து பேசப்படுது.
ம். ம். ம்.
அது உண்மையாங்கிறத செக் பண்ணி பார்த்தப்ப அது சம்மந்தமாக அந்த இன்ஸ்பெக்டர் ராஜகுருவோட மனைவி சரஸ்வதிங்கிறவங்க அப்போதைக்கு பேட்டியெல்லாம் கொடுத்துருக்காங்க.
ம்.
என்னென்னா, எனக்கு 2 குழந்தைகள் இருக்காங்க, ஒரு மகன் ஒரு மகள்.
ம்.
அதில் மகன் பேர் தான் பிரவீன் ராஜேஷ்ங்கிறாங்க.
ம். ம்.
அந்த பிரவீன் ராஜேஷ் தான் பிற்காலங்களில் இன்ஸ்பெக்டராக வராரு.
ம்.
அவங்க அப்பா இறக்கும் பொழுது இவர் 10th படித்ததாகவும் அவர் சகோதரி +2 படித்ததாகவும்லாம் சொல்லப்படுது.
ம்.
இதில் என்ன ட்விஸ்ட்டுனா, அந்த பிரவீன் ராஜேஷ் தான் இந்த பிரவீன் ராஜேஷா அப்படிங்கிறது தான் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை.
இன்னும் கன்ஃபார்மா தெரியல. ம்.
ஆனாலும் பலரும் இது உறுதியானதுதாங்கிற மாதிரி சொல்லிட்டு வராங்க.
ம்.
அதே நேரத்தில் சர்வீஸில் இவருக்கு இப்போ அறப்போர் இயக்கம் மாதிரியான பல இயக்கங்கள் வந்து இவரை பல நேரங்களில் கடுமையாக விமர்சித்து சில பதிவுகள்லாம் போட்டிருக்காங்க.
ம்.
கொஞ்சம் ஒரு கரடுமுரடான ஆள் அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களும் இவர் மீது வைக்கப்பட்டுட்டு வருது.
ஆமா. தொடர்ந்து பார்க்கலாம். அவர் ஆஜரானதுக்கு அப்புறம் என்னென்ன விளக்கம் கொடுக்க போறாரு, போலீஸ்காரங்க எப்படி கையாள போறாங்க அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, மகாராஷ்டிராவில் ஏற்கனவே மோதல் அவங்க பெருசா போயிட்டு இருக்கிற சமயத்துல தான் இன்னும் ஒரு புதிய சிக்கல் என்பது வந்திருக்கு. யாருக்கு இடையிலன்னு கேட்டீங்க அப்படின்னா, சிஎம்ஆ இருக்கக்கூடிய தேவேந்திர ஃபட்னாவிஸ்க்கும் டெப்டி சிஎம்ஆ இருக்கக்கூடிய ஏக்நாத் ஷிண்டேவுக்கு இடையில ஒரு புது சிக்கல் என்பது வந்திருக்கு. அதாவது 2022ல ஏக்நாத் ஷிண்டே வந்து சிவசேனாவை உடைச்சிட்டு பாஜக கூட வந்தார் இல்லையா?
ஆமா.
அப்போ வந்தம்போது பாஜக என்ன எதிர்பார்ப்பு இருந்தது அப்படின்னா, தேவேந்திர ஃபட்னாவிஸ் தான் சிஎம் போஸ்ட் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனா அதையெல்லாம் உடைச்சு பாஜக ஒரு ட்விஸ்டா வந்து ஏக்நாத் ஷிண்டேவை சிஎம்மா கொண்டு வந்தாங்க. அப்ப என்ன பேசப்பட்டது அப்படின்னா, பாஜகவோட பிளானை வந்து இப்போ ஷிண்டேவுக்கு சிஎம் போஸ்ட் கொடுத்து இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சிவசேனாவையும் பாஜக கண்ட்ரோல் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் பாஜக தலைமை கொஞ்சம் கொஞ்சமா ஷிண்டேவை வந்து புறக்கணிப்பாங்க, அப்படின்னு சொல்லிட்டு தான் பாஜக போய் பிளான் போட்டாங்க. அதனாலதான் இப்போ சிஎம் போஸ்ட் கொடுத்து வைப்போம், மறுபடியும் 2 வருஷம் கழிச்சு தேர்தல் வரும்ல, அதுல நம்ம சிஎம் ஆயிட்டு ஏக்நாத் ஷிண்டேவை ஃபுல்லா புறக்கணிச்சு சிவசேனா ஃபுல்லா நம்ம கண்ட்ரோல கொண்டு வந்துடலாம். இதுதான் வந்து பாஜக வியூகமா இருந்தது. அந்த வியூகத்தின்படி தான் இப்போ செயல்பட ஆரம்பிச்சிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா ஏக்நாத் ஷிண்டேவே பாஜக தலைமை புறக்கணிச்சிட்டே வராங்க. அது எப்படி சொல்றாங்க அப்படின்னா, அவரோட காலத்துல கொண்டு வரப்பட்ட திட்டங்களுக்கு தேவேந்திர ஃபட்னாவிஸ் நிதியை நிறுத்தி வச்சிட்டாரு அப்படின்ற விவகாரம் வந்துச்சு. அப்புறம் ஏக்நாத் ஷிண்டேவோட எம்எல்ஏக்களுக்கு தேவேந்திர ஃபட்னாவிஸ் பாதுகாப்பு குறைச்சிட்டாரு அப்படின்ற விவகாரம் வந்துச்சு. இப்ப என்ன வந்திருக்கு அப்படின்னா, ஏக்நாத் ஷிண்டே கட்சியை சேர்ந்த அமைச்சர்கள் வந்து அவங்களுக்குன்னு உதவியாளர்கள் நியமிக்கும் இல்லையா, உதவியாளர்களை வந்து அவங்க சூஸ் பண்ணி தேவேந்திர ஃபட்னாவிஸ்க்கு அனுப்புறாங்க.
ஆமா.
நீங்க ஒப்புதல் கொடுங்க அப்படின்ட்டு அனுப்புறாங்க.
ம்.
இந்த 16 உதவியாளர்கள்ல தேவேந்திர ஃபட்னாவிஸ் 12 உதவியாளர்களை புறக்கணிச்சிட்டாங்க, நிராகரிச்சிட்டார். ஒப்புதல் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி நிராகரிச்சிட்டார். இதுதான் வந்து ஷிண்டேயோட சிவசேனாக்கு பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. என்ன கூட்டணி அரசாங்கம் சொல்றீங்க, எங்களோட தலைவர் டெபுட்டி சிஎம் இருக்காரு, எங்க உதவியாளர்களை சிஎம் அப்ரூவ் பண்ண மாட்டாரு அப்படின்ற அதிருப்தி கிளம்பி இருக்கு.
அவ்வளோதாங்க.
ஆனா ஆமா ஆமா
உங்க மேல அந்த கேஸ் எல்லாம் வாபஸ் வாங்கிட்டோம். சும்மா சும்மா மறுபடியும் மறுபடியும் முக்கியத்துவம் கொடுக்க முடியாது. கட்சியை வளர்க்கணும் இல்லையா? அப்படிங்கிறது தான்.
இந்த இப்போ அந்த இந்த ஃபட்னாவிஸோட முடிவுக்கு உத்தவ் தாக்கரே பாராட்டியிருக்காரு.
ம்.
நீங்க பாராட்டுறீங்க எதுக்காக அப்படின்னா, அந்த 12 உதவியாளருக்கு நிராகரிச்சார்ல, இவங்க மீது நிறைய லஞ்ச புகார்கள் இருக்கு, புரோக்கரா செயல்படுறாங்க, அதனாலதான் தேவேந்திர ஃபட்னாவிஸ் இவங்களை நிராகரிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு உத்தவ் தாக்கரே பாராட்ட ஆரம்பிச்சிருக்காரு.
ம். ம்.
இப்போ <laughs> இப்போ ஆமா, இப்போ ஒரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா ஏக்நாத் ஷிண்டே பாஜகவோட வியூகத்தின் அடிப்படையில புறக்கணிக்கப்பட்டே வராரு.
அதுக்காகயா பாராட்டுறாரு? ஏக்நாத் ஷிண்டே மேல தான் காண்டு.
தேவேந்திர ஃபட்னாவிஸோட கை தொடர்ந்து அங்க ஓங்கிட்டு வருது. இந்த நிலையில ஏக்நாத் ஷிண்டே வந்து என்ன மாதிரி முடிவெடுக்க போறாரு? இனி ஏற்கனவே எச்சரிக்கை விட்டிருந்தாரு, என்ன சாதாரணமா எடுத்துக்காதீங்க, நான் ஒரு ஆட்சியவே கவிழ்த்தவன் சொல்லிட்டு எச்சரிக்கை விட்டிருந்தாரு.
ஆமாமா.
இப்ப தொடர்ந்து புறக்கணிப்பு என்பது அவருக்கு ஒரு தொடர்கதையா போயிட்டு இருக்கிற சமயத்துல தான் அவரோட அரசியல் நகர்வு எப்படி இருக்கும், உத்தவ் தாக்கரே பாராட்டி இருக்கார் தேவேந்திர ஃபட்னாவிஸ், அங்க மீண்டும் கூட்டணி காட்சிகள் மாற வாய்ப்பு இருக்கா அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும்.
இப்ப ஏற்கனவே நம்ம பேசினபடி கேரளாவில் ஒரு கோழிக்கோடு என்ஐடி இருக்கு இல்லையா?
ஆமா.
அதில் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்ல ஷைஜா அப்படின்னு ஒரு ப்ரொஃபஸர் இருக்காங்க.
ம்.
அவங்க வந்து ஒரு ஷார்ட் ரூட்ல வந்து DEAN ஆயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி விமர்சனங்கள்லாம் இப்போ முன்வைக்கப்பட்டு வருது.
ஓ. ஆ.
அதற்கு என்ன காரணங்கள் சொல்லப்படுதுன்னா, கடந்த ஆண்டு குறிப்பாக காந்தி ஜெயந்தி அன்னைக்கு இந்தியாவை காப்பாற்றினதே கோட்சே தான், இந்தியாவோட ஹீரோ, இந்தியாவில் பலருக்கு ஒரு ஹீரோவாக இருக்காரு அப்படிங்கிற மாதிரி புகழ்ந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தட்டி விட்டுருக்காங்க.
ம். ம். ஆ. ஆ. ம்.
அது கடுமையாக வைரல் ஆயிடுச்சு.
ம்.
வைரல் ஆனதுக்கப்புறம் பலரும் வந்து கடுமையான விமர்சனங்களை முன் வச்சாங்க.
ம்.
தேசப்பிதாவை கொன்றவரை நீங்கள் எப்படி வந்து தூக்கி பிடிக்கலாம், அதுவும் ஒரு கல்வி நிறுவனத்தில் பேராசிரியராக ஒரு பொறுப்பு வச்சுட்டு இருக்கப்போ உங்கள் சிந்தனைகள் இப்படி இருக்கேங்கிற வகையில் கடுமையான விமர்சனங்கள் கேரளாவில் எழுந்துச்சு.
ஹீரோவா சொல்லலாம். ம்.
அது கடந்த ஆண்டு இருந்துச்சு. அப்புறமா அவங்க அந்த ட்வீட்டை நீக்கிட்டாங்க. அதுக்கு விளக்கம் வேற கொடுத்தாங்க.
ம்.
நான் வந்து அவரோட புத்தகத்தை படித்தேன், நான் ஏன் காந்தியை கொன்றேங்கிற புத்தகத்தை படித்தேன்.
ம்.
அதில் வந்து எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்துச்சு. நாட்டுக்காக பல வேலைகள் அவர் பார்த்துருக்காரு, அதைத்தான் நான் புகழ்ந்து போட்டேன்.
ம்.
ஆனால் அது தப்பாக புரிந்து கொள்ளப்பட்டுடுச்சுன்னு ரொம்ப சரியாகவே பேசுகிறாங்க. ஆனால் தப்பாக புரிந்து கொள்ளப்பட்டுடுச்சுங்கிறாங்க. அது எப்படின்னு புரியல.
ம். ம்.
அதற்கப்புறம் அந்த செய்தி அப்படியே அமுங்கிடுச்சு, அதோட விட்டுட்டாங்க. இப்போ என்னன்னா, அந்த சர்ச்சைக்குரிய ஷைஜா இப்போ டீனா ப்ரமோட் ஆயிருக்காங்க.
ம்.
டீனா மத்திய அரசு அவங்கள பதவி பிரமாணம் பண்ணி வச்சிருக்காங்க.
ஓ. ஆ.
இதுதான் மிகப்பெரிய அளவில் சர்ச்சையாக மாறி இருக்கு. இது ரொம்ப தவறான ஒரு முன்னுதாரணம்.
ம்.
இப்படிப்பட்ட பின்புலம் உள்ள ஒரு நபரை வந்து கல்வியோட உயர் பொறுப்புல கொண்டு வந்து வைக்கிறது பலருக்கும் ஆபத்தை ஏற்படுத்தும்.
ம்.
இவங்களோட சிந்தனை, இவங்களோட பின்புலத்தை முழுமையாக விசாரிக்கணும் அப்படிங்கிற வகையில காங்கிரஸ் போன்ற எதிர்க்கட்சிகள்லாம் கடுமையான போராட்டங்களை கேரளாவில் முன் வச்சுட்டு வருது. இதனால கோழிக்கோட்டில் கொஞ்சம் ஒரு பரபரப்பான நிலைமை ஏற்பட்டிருக்கு.
ம்.
ஏன்னா கோழிக்கோடுங்கிறது கம்யூனிசம் ஃபுல்லாக அந்த இருக்கக்கூடிய ஏரியா மக்கள்.
ஆமா, ஆமா.
ஸோ இதில் வந்து RSS பின்புலத்தில் இருக்கிறவங்க இறங்கி வேலை செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிறதா பார்க்க முடியுது.
பிருத்திவி, இப்போ சமீபத்துல அமித்ஷா வந்தார் இல்லையா தமிழ்நாடுக்கு.
ஆமாம்.
அவரோட பயணம் என்பது பெரிய கவனத்தை பெற்றிருந்தது. அதே அளவுல மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானும் நாளைக்கு சென்னைக்கு வரதா இருந்தது. ஐஐடி மெட்ராஸ்ல ஒரு நிகழ்ச்சியில வந்து பேசுறதா இருந்தது. ஆனா ஒரு நாளைக்கு முன்னாடி இன்னைக்கு வந்து அஃபீஷியலாவே சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த பயணம் வந்து ரத்து செய்யப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. எதுக்காக ரத்து பண்ணப்பட்டதுன்னு சொல்றாங்கன்னா, இங்க அவருக்கு ஏற்கனவே கிளம்பி இருக்கக்கூடிய எதிர்ப்பு. அதாவது சமீபத்துல நீங்க மும்மொழி கொள்கை ஏத்துக்கிட்டா மட்டும்தான் உங்களுக்கான நிதியை நாங்க கொடுப்போம்னு சொல்லிட்டு ஓப்பனா சொன்னார் இல்லையா? அதுக்கப்புறமே தர்மேந்திர பிரதான் அகைன்ஸ்டா தமிழகம் முழுக்கவே எதிர்ப்பு கிளம்பிட்டு இருக்கு. இந்த டைம்ல நீங்க தமிழ்நாடுக்கு போனீங்க அப்படின்னா சரியா இருக்காது அப்படின்றதுனால அவரோட பயணம் ரத்து பண்ணப்பட்டிருக்கு. ஏன்னா முன்னாடியே வந்து காங்கிரஸ் கட்சி அறிவிச்சிருந்தது, தர்மேந்திர பிரதானுக்கு நாங்க வந்து கருப்பு கொடி போராட்டம் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருந்தாங்க. இந்த டைம்ல தமிழ்நாடுக்கு வர்றது சரியா இருக்காது அப்படின்றதுக்காக அவரோட பயணம் ரத்து பண்ணப்பட்டிருக்கு. அவருக்கு பதிலா மத்திய இணையமைச்சர் ஒருத்தவங்க வந்து ஐஐடி மெட்ராஸ்ல கலந்துக்குவாங்க அப்படின்ற செய்தி வந்து அஃபீஷியலா சொல்லியிருக்காங்க. இப்போ
அப்புறம் அந்த நிகழ்ச்சியோட கடைசி பகுதியாக இப்படியுமா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம லவ்வர்ஸ் டேக்கு பலரும் பல கிஃப்ட் கொடுத்துருப்பாங்க.
ஆமா. ம். ஆமா.
அப்படி ஒரு நபர் ரஷ்யாவில் தன் மனைவிக்கு விலை உயர்ந்த காரு போர்ஷே, அந்த காரை வாங்கி கொடுக்க ஆசைப்பட்டிருக்காரு.
ஆ. ஆ.
வாங்கிட்டு போகிறப்பே அந்த கார் எங்கேயோ விட்டு மோதிட்டாப்புல.
ஆ.
சரி மோதி தானே இருக்கும், ஒய்ஃபு கொண்டு கொடுப்ப அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக போயிட்டு டார்லிங் உனக்கு ஒரு கிஃப்ட் அப்படின்ட்டு இருக்காரு.
ஆ.
பார்த்தோன்னே உடஞ்ச காரெல்லாம் ஒரு கிஃப்டாக தூக்கிட்டு போ அப்படின்ட்டாங்க.
ஆ.
டென்ஷன் ஆகிடுச்சு. ஒரு டென்ஷனாக என்ன பண்ணிட்டாரு, இன்னும் இந்த இவ்வளோ ஸ்பெஷலாக உனக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன், லைட்டாக தானே டேமேஜ் ஆயிருக்குன்னு டென்ஷன் ஆகிட்டு காரை தூக்கி கொண்டு குப்பை தொட்டில் போட்டார்.
ம். ஆ.
குப்பை தொட்டில் போட்டது மேட்ரு கிடையாது, அந்த பாக்ஸ் மேலே எப்படி காரை தூக்கி நிப்பாட்டி வச்சாருங்கிறதா மேட்ரு.
ஆ. எப்படி நிப்பாட்டியிருப்பாரு?
அதை தான் இப்போ ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. இது எப்படி சாத்தியம், எப்படி ஏற்றிருப்பாரு, ஸ்லோப் எதுவும் வச்சு ஏற்றி நிப்பாட்டிருப்பாரா என்னன்ட்டு.
ஆ. ஆ.
ஒரு நியாயம் வேணாமா, போர்ஷே காரை தூக்கி குப்பை தொட்டில் போடுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அதை விட காதல் உயர்ந்தது அப்படின்னு லவ் தான் முக்கியம்.
எனக்கு போர்சே கார்லாம் முக்கியம் இல்லை, எனக்கு லவ் தான் முக்கியம். ஆமா.
இதே மாதிரி நாளைக்கும் பல செய்திகளோடு சந்திக்கலாம் அழகு. நன்றி.
தொடர்ந்து பேசலாம் பத்தி நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.